அன்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அன்பராம் இயேசு கிறிஸ்து குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. வேதத்திலே பயப்படாதே என்கிற வார்த்தை பல முறை சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே யாரெல்லாம் பயந்தார்களோ பயந்த பரிசுத்தவான்களையும் பக்தர்களையும் பார்த்து நம் தேவனாகிய கர்த்தர் சொன்னார், பயப்படாதே, நான் உன் தேவன், திகையாதே, கலங்காதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையினால் தேற்றினார், திடப்படுத்தினார். இப்படி யாரெல்லாம் பயந்தார்களோ பயந்த எல்லா மனிதர்களையும் தம்முடைய பயப்படாது என்கிற வார்த்தை சொல்லி தேற்றினார். ஆனால் இவ்வளவு அதிகமான வாக்குத்தத்தங்களை வேதத்தில் அதிகமாய் கொண்டிருந்தும் பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்கிற ஏராளமான வாக்குத்தத்தங்களை நீங்கள் கொண்டிருந்தும் அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் தந்த தேவனையே புயபலமாய் கொண்டிருந்தும் அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவனையே புயபலமாய் கொண்டிருந்தும் நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? ஒரு மனிதனுக்கு பயப்படும் பொழுது உடலிலே பல உபாதைகளும் வந்துவிடுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வியல் மட்டுமே பாதிக்கப்படுகிறது மட்டுமல்லாமல் உடலிலே பல உபாதைகளும் வந்துவிடுகிறது. எப்படி? பயப்படும் பொழுது ஒரு மனிதனுக்கு தலைவலி வருகிறது, இருதயமெல்லாம் படபடவென்று துடிக்க ஆரம்பிக்கிறது, இரத்த அழுத்தம் எல்லாம் கூடுகிறது, வயிற்றிலே செரிமை சார்ந்த பல உபாதைகளும் வந்துவிடுகிறது. இப்படி ஒரு பயம் மனித வாழ்க்கையிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கிறிஸ்தவ வாழ்வும் பாதிக்கப்படுகிறது. ஏன் நாம் பயப்படக்கூடாது? உங்கள் பயத்திற்கு காரணி யார்? பயத்திற்கு காரணம் தான் என்ன? வேதம் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். தெய்வம் பயத்தின் ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்படியானால் பயத்தின் ஆவியை தெய்வம் கொடாமல் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரா? அப்ப இந்த பயத்தின் ஆவி உங்களுக்கு வந்ததற்கான காரணம் என்ன? இந்த பயத்தின் ஆவியை தந்தது யார்? எங்கு விசுவாச குறைச்சல் இருக்கிறதோ அங்கு அவிசுவாசம் வரும். எங்கு அவிசுவாசம் இருக்கிறதோ அங்கு பயம் வரும். அப்படியானால் இந்த பயத்தின் காரணி எங்கு பயம் இருக்கிறதோ அங்கு பிசாசின் கிரியைகள் உண்டாகும். அப்போ இந்த பயத்தின் காரணி யார்? இந்த பொல்லாத பிசாசுதான் உங்கள் ஆவி ஆத்துமாவிலே சரீரத்திலே உங்களுக்கு பலவீனங்களை உண்டு பண்ணி உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ஏன் நீங்கள் பயப்படக்கூடாது? ஏன் நீங்கள் பயப்படக்கூடாது? வேதத்திலே பார்க்கும் பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யா தம்முடைய சிஷ்யர்களோடு யாத்திரை செய்து கொண்டிருந்தார். யாத்திரை செய்யும் பொழுது ஒரு பெரிய ஒரு காற்று வந்தது. இந்த படகு அமிழ்ந்து போகும் அளவிற்கு ஒரு பெரிய காற்று வந்தது. இதனால் பயந்த சீஷர்கள் இந்த படகின் அடித்தளத்திலே உறங்கிக் கொண்டிருந்த இயேசுவை குறி நோக்கி, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையோ என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் மேல் விசுவாசம் இல்லாதவராய், அவர் இன்னார் என்று அறியாதவராய் இருந்தபடியினாலே அவர்கள் அவர் இருக்கிறார், கர்த்தராகிய தெய்வம் இருக்கிறார், பயப்பட தேவையில்லை, அவர் காற்றுக்கும் கடலுக்கும் அதிகாரம் நிறைந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை அறியாதவர் அறியாதவராய் இருக்கின்றதினாலே அவர்கள் பயந்தார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டினார். ஆனால் நீங்களோ அவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறீர்கள். அவரோடு கூட இருந்தார், ஆனால் உங்கள் உள்ளே வாசமாயிருக்கிறார். உங்களுடைய ஆவியிலே ஆத்துமாவிலே நீங்கள் அவருடைய ஆலயமாயிருக்கிறபடியினால், நீங்கள் அவருடைய அவயங்களாயிருக்கிறபடியினால், அவருடைய சரீரமாயிருக்கிறபடியினால் உங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறார். நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்கள் உள்ளில் அல்லவா வாசமாயிருக்கிறார். உங்கள் போகையிலும் வருகையிலும் அவர் வாசமாயிருக்கிறாரே, ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்களுக்கு சரீர உபாதை வரும்பொழுது உங்கள் சரீரத்திலே ஒரு உபாதை வருமானால் உங்கள் உள்ளில் அல்லவா அவர் வாசமாயிருக்கிறார், பின்ன ஏன் பயப்படுகிறீர்கள்? நாளைய தினத்தை குறித்து ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்கள் உள்ளில் வாசமாயிருக்கிற உங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனாய் கர்த்தர் உங்கள் உள்ளில் வாசமாயிருக்கிறாரே ஒரு ஆலயமாய், ஏன் பயப்படுகிறீர்கள்? அவர்களோ அவரை அறியாதிருந்தார்கள், நீங்கள் அவரை அறிந்து கொண்டிருக்கிறீர்களே. அவர் இன்னார் என்றும் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவரை அறிந்திருக்கிறீர்களே. மரித்தோர் இருந்து உயிர்த்தெழுந்தவர் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. தம்மில் தாமே ஜீவனாயிருக்கிறவர் என்று நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்களே. பின்ன ஏன் பயப்படுகிறீர்கள்? பயப்படாதிருங்கள். தெய்வம் உங்களுக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் பலமுள்ள ஆவியை கொடுக்கிறார். அவர் உங்களில் உள்ளில் வாசமாயிருக்கிறார். உங்கள் நோவிலே உங்களில் வாசமாயிருக்கிறார். உங்கள் இல்லாமையிலே உங்களுக்கு வாசமாயிருக்கிறார். உங்கள் உள்ளில் வாசமாயிருக்கிறார். ஆதலால் பயப்படாதிருங்கள். எப்பேற்பட்ட வியாதியும் பலவீனமும் ஒன்றும் உங்களை தொடாது. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் மாறும். காரணம், அவர் உள்ளில் வாசமாயிருக்கிறபடியினால். அவர் உள்ளில் வாசமாயிருக்கிறார் என்று சொல்லி நூற்றுக்கு நூறு அவரை விசுவாசியுங்கள்.
அவர் எனக்குள் வாசமாயிருக்கிறார். அதனால் நான் போகையிலும் வருகையிலும் எனக்கு ஒன்றும் சம்பவிக்காது. அவர் என் உள்ளில் வாசமாயிருக்கிறார். என்னோடு என் சரீரத்தோடு சரீர சரீரமாய், என் ஆத்மாவோடு ஆத்துமாய் ஆத்துமாவாய், என் ஆவியோடு ஆவியாய் இசைந்து பின்னி பிணைந்திருக்கிறார். இதனால் நீங்கள் நூற்றுக்கு நூறு அவரை விசுவாசித்தால் உங்களுக்கு ஒன்றும் வராது, ஒரு கேடும் வராது, பயமும் வராது. ஆகவே பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். யாரெல்லாம் பயப்படுகிறீர்களோ நீங்கள் ஒன்று செய்யுங்கள், அவர் உங்கள் உள்ளில் வாசமாயிருக்கிறார் என்பதை அறிக்கையிட்டு சொல்லுங்கள். தேவனாய கர்த்தர் நம் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து என்னுள் வாசமாயிருக்கிறார், அதனால் நான் பயப்பட மாட்டேன். அவர் என் உள்ளில் இருக்கிறார், அதனால் பயப்பட மாட்டேன். என் ஆத்துமாவிலே, ஆவியிலே, உடலிலே இருக்கிறார் என்று சொல்லுங்கள். தைரியமாய் சொல்லுங்கள். உங்கள் பயம் உங்களை விட்டு மாறும். பொல்லாப்பு உங்களுக்கு நேராது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. தெய்வம் உங்களோடு கூட இருப்பார். உங்கள் பயத்தை எல்லாம் மாற்றி போடுவார். தைரியமாயிருங்கள். ஆமென்.